Tamil வணக்கம். அமெரிக்காவை விட வர்த்தக போரில் சீன அதிபர் மிக வேகமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். எனவே இந்த போரானது கடைசியில் சீனாவிற்கே சாதகமாக அமையப் போகின்றது என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதற்கு காரணமாக முதலாவதாக அவர்கள் வைப்பது, சீனா 7 விதமான அரிய மூலப்பொருட்களை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்ய முடியாதென்று நிறுத்தி இருக்கின்றது. இது அமெரிக்காவினுடைய ஆயுத உற்பத்தி உட்பட அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்திற்கு உயிர் நாடியாக இருக்கின்ற அத்தனை உற்பத்திகளுக்கும் சவாலாகவும் கழுத்தை நெரிக்கும் ஒரு விடயமாகவும் இது அமெரிக்கா முன்னர் எதிர்பாராத ஒரு வியூகமாக இருக்கின்றது. நீண்டகால அடிப்படையில் இந்த விவகாரம் அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை ஓங்கி குத்தும் என்றும் அந்த தகவல் தெரிவிக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிக வருமானத்தை தருகின்ற தொழில் போர் விமானங்களை உருவாக்குவது, இரண்டாவது பெரிய வருமானம் விண்வெளி பயணம், மூன்றாவது நீர்மூழ்கி கப்பல்கள், நான்காவது ட்ரோன் என்னும் ஆளில்லா விமானங்கள். இந்த உற்பத்திகளுக்கு ஆதாரமான 7 விதமான மூலப்பொருட்களையும் சீனா தடுத்திருக்கின்றது. இவைகள் சீனாவில் தான் 90% தோண்டி எடுக்கப்படுவதும் இதை வைத்து தான் வர்த்தகம் நடைபெறுவதனால் உயிர் நாடியில் சீனா கை வைத்திருக்கின்றது. இதனால் வர்த்தக போரை காரணம் காட்டி சீனா செய்திருக்கும் இந்த வர்த்தகம் மிக பாரதூரமானது என்றும் குறிப்பிடுகின்றார்கள். இந்த மூலகங்கள் ஏழும் அதி உயர் காந்த தொழில்நுட்பத்தை உருவாக்குகின்ற மூலகங்களாகும். இவைகள் இல்லாமல் இந்த உபகரணங்களை உருவாக்கிவிட முடியாது. எலக்ட்ரானிக் வாகனங்களை ஓடுகின்றவர்கள் இதை சிந்திக்க வேண்டும். இந்த வாகனங்களையும் இயக்கிக் கொண்டிருக்கின்ற முக்கிய மூலப்பொருள் இதுதான். இந்த எச்சரிக்கையை அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகளை சேர்ந்த அதி உயர் கல்வியாளர்களை உள்ளடக்கிய சிந்தனை பிரிவுகள் வெளியிட்டிருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய மத்திய வங்கி கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. அமெரிக்காவில் வேலையில்லா திண்டாட்டம், பணவீக்கம் இரண்டும் உச்சமடைய போகின்றது என்று கூறியிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய உற்பத்தி வருமானமானது மிக மிக மெதுவாகவே உயரப்போகின்றது. அதைவிட வேகமாக பணவீக்கம் ஒரு விரைவான ஓட்டக்காரன் போல அதை முந்தி சென்று இறுதி இலக்கை தொடப்போகின்றது. இதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்கா என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு மத்திய வங்கி கூறியிருக்கின்ற இந்த ஆலோசனையை சாதாரண நாடுகளில் இருக்கின்ற பிரஜைகள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது அமெரிக்காவிற்கு மட்டும் அல்ல, ஒவ்வொரு சிறிய நாட்டிற்கும் பொருந்தக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. முதலாவது, ஒரு நாட்டில் வருகின்ற வேலை இழப்பை அரும் பாடுபட்டு அவர்கள் வேலை இழந்து போகாமல் காப்பாற்ற வேண்டியது மிக மிக முக்கியமான கடமையாகும். இரண்டாவது, விலை உயர்வை பல்லை கடித்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் விவகாரம் தலைதெறிக்க சென்றுவிடும். ஏனென்றால் வேலை வாய்ப்பையும் வைத்திருப்பது கடினம், சம்பளத்தையும் உயர்த்துவதற்கு உற்பத்தியில் சிக்கல். இந்த இரண்டு ஆபத்தான முனைகளிலும் போராடி ஒருவருடைய வேலையை நிறுவனம் காப்பாற்றுகின்றது என்றால், விலை உயர்கின்ற பொழுது தொழிலாளர்களினால் வாழ்க்கையை நடத்த முடியாமல் சம்பள உயர்வு போராட்டம் வந்தால் தொழிற்சாலைகளை நடத்த முடியாது. இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி இருக்கின்ற இரு பெரும் ஆபத்துக்கள். இந்த இரு ஆபத்துக்களையும் அரசுகள் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று அமெரிக்காவினுடைய மத்திய வங்கி அமெரிக்காவை எச்சரித்திருக்கின்றது. இது அனைத்து நாடுகளுக்கும் பொருந்தும். ஆனால் மத்திய வங்கியினுடைய கூற்று புறக்குடத்து நீராகத்தான் போகும். ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி போர் இந்த இரண்டு விடயங்களுக்கும் எதிரானது. கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை என்ற நிலைதான் இன்று அமெரிக்காவில் இருக்கின்றது. வரி போரை உருவாக்கி உலக நாடுகளுடன் பகையை ஏற்படுத்திய பின்னர் எப்படி உற்பத்திகளை ஏற்றுமதி செய்வது, வேலை வாய்ப்பை தக்க வைப்பது, எப்படி வருமானத்தை உழைப்பது, விலைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது, இந்த இரண்டிற்குமே எதிரான வேலையைத்தான் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த வரி போர் செய்திருக்கின்றது. எனவே மத்திய வங்கியினுடைய எச்சரிக்கையானது கண்கட்ட பின்னர் சூரிய நமஸ்காரம் போல வந்திருக்கின்றது. எப்படி போர்க்காலத்தில் கடினமான முடிவுகளை எடுத்து நாட்டை காப்பாற்ற வேண்டிய நிலை வருமோ அதுபோல பெரும் சிக்கலான ஒரு நிலையில் பல கடினமான முடிவுகளை எடுத்து நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாற்ற முடியும் என்பது அமெரிக்காவினுடைய நிலைப்பாடாகும். அமெரிக்காவினுடைய மத்திய வங்கி தலைவர் ஜெரேம் பவுலினுடைய இந்த கருத்து ஆழ்ந்து சிந்திக்க வைக்கின்றது. இப்போது சிறப்பாக இருக்கும் அமெரிக்க பொருளாதாரம் தளம்பல் எதிர்மறையான நிலை நோக்கி பயணிக்க ஆரம்பித்து விட்டது என்பது அவருடைய கவலையாகும். டொனால்ட் ட்ரம்பினுடைய பொருளாதார போர், வரி போர் இரண்டும் உலக பொருளாதாரத்தை விழுத்தும் பனிப்போர் கால வளர்ச்சியற்ற நிலைக்கு உலக பொருளாதாரத்தை தள்ளி மந்தமடைய செய்யும் என்பதே யதார்த்த நிலையாகும். இந்த நிலையில் முன்னாள் நேட்டோ செயலரும் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டராக இருந்தவரும் சிறந்த பொருளாதார நிபுணராக செயற்பட்டு வருபவருமாகிய ஆனஸ்போ ராஸ்முசன் எழுதியிருக்கும் ஒரு கட்டுரையிலே சிலர் பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள், இன்னும் சிலர் சீனாவுடன் தொடர்பு வைத்து பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். இந்த இருவருடைய கருத்துக்களுமே தவறானதுதான். இதற்கு அவசரமாக ஒரு குறுக்கு வழி வேண்டும், அதைத்தான் நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். அந்த அவசரமான குறுக்கு வழிகளுக்கு ஒப்பந்தங்கள் என்று எதுவும் இருக்கக்கூடாது. ஆக உயரமான இடத்தில் இருக்கும் மாங்காயை தேடி ஏறி இழைத்து கீழே விழுந்து மடிவதை விட நமது கை கட்டிய இடத்தில் இருக்கின்ற பழங்களை பிடுங்கி இன்றைய பொருளாதாரத்தை காப்பாற்ற வேண்டும். உதாரணமாக சீனா போன்ற எதேச்சாதிகார தன்மை உள்ள நாடுகளுடன் உறவு வைத்து திடீரென அவர்கள் முறித்துக் கொள்ளுகின்ற பொழுது இன்று டொனால்ட் ட்ரம்ப் செய்தது போன்ற நிலையை நாளை அடைய வேண்டி வரும். அதை விட ஜனநாயக தன்மை உள்ள திடீரென்று முடிவுகளை எடுக்க முடியாத கட்சிகளை கொண்ட ஆட்சிகளுடன் உறவு வைப்பதன் மூலமாக இந்த பொருளாதாரத்தை காப்பாற்றிக் கொள்ளலாம். லத்தீன் அமெரிக்காவில் இருந்து இந்தியா வரையான நாடுகளுடன் புதிய உறவுகளை மேம்படுத்துவதன் மூலமாக இந்த உடனடி சிக்கலை தீர்க்கலாம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் நேட்டோ நாடுகள் என்பதை சாதாரணமாக போருக்காக பயன்படுத்துகின்றது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது தவறு. நேட்டோவில் 780 மில்லியன் மக்கள் இருக்கின்றார்கள்.
நேட்டோவின் மூலமாக இன்னொரு நாட்டுடன் மோதுவதை விட நேட்டோவில் இருக்கின்ற மக்களுக்கான வர்த்தகத்தை விருத்தி செய்வதன் மூலமாக நேட்டோவை பலம் பெற செய்யலாம் என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். எட்டக்கூடிய இடங்களில் இருக்கின்ற பழங்களை பிடுங்குங்கள், இந்த சூறாவளியை கடந்து செல்லுங்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் தவறிழைத்து விட்டார் என்று அமெரிக்காவினுடைய ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ரயன் டி எனோஸ் பிரபல பொருளியலாளர் டொனால்ட் ட்ரம்பை கண்டித்திருக்கின்றார். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கு வழங்குகின்ற 2.3 மில்லியன் டாலர் உதவியை நிறுத்தி அதற்கு மூடு விழா காண்பதற்கான முயற்சியை டொனால்ட் ட்ரம்ப் எடுத்திருக்கின்றார். இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனர்களை ஆதரித்து ஆர்ப்பாட்டங்கள் நடந்த காரணத்தினால் இவர்கள் கடும்போக்குவாதிகள், யூத எதிர்ப்பாளர்கள் என்று கூறி இந்த பல்கலைக்கழகத்தை தூக்கி வீசியிருக்கின்றார். இந்த முடிவு மிக பெரும் தவறு என்று அந்த பொருளியலாளர் கண்டித்ததுடன் துருக்கியிலும் ஹங்கேரியிலும் நடைபெறுவதைத்தான் டொனால்ட் ட்ரம்ப் செய்திருக்கின்றார். இந்த இரண்டு நாடுகளையும் பார்த்த பின்னாவது டொனால்ட் ட்ரம்ப் திருந்தி இருக்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய உயர்கல்வி நிலையம் ஒன்றில் இருந்து வந்திருக்கின்ற காட்டமான எதிர்ப்பு இதுவாகும். இப்படி பல சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.